கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கார் பந்தயங்களுக்காக அதில் கலந்து கொள்ளும் கார்களுக்கு அதிகம் செலவிட்டு அவைகளை சீரமைத்து சோதனை செய்து அதன் பிறகுதான் கார் பந்தயங்களிலே அனுமதிப்பார்கள். அதிக தொகை செலவு செய்வதற்கு ஏற்றவர்கள் தான் அந்த பந்தயங்களிலே கலந்து கொள்ள முடியும். அப்படி பந்தயக்கார்களை தயார் செய்யும் ஒரு பணிமனை இருந்தது. அந்த பணிமனையிலே ஒரு குறிப்பிட்ட பந்தயத்திற்காக கார்கள் தயார் செய்யப்பட்டன. ஒரு பணக்காரர் தன்னுடைய டிரைவரை அனுப்பி, நம்முடைய கார் ரெடியாகி விட்டதா போய் பார்த்து வா என்று சொல்லி அனுப்பினார். அந்த டிரைவர் அந்த பணிமனைக்கு சென்று, எங்க முதலாளியுடைய கார் ரெடி ஆயிட்டா என்று கேட்டார். அப்பொழுது அங்கிருக்கிற இன்ஜினியர், இல்லை, அதில் கொஞ்சம் வேலை இருக்கிறது, நாளை தரத்தில் ரெடியாகிவிடும் என்று சொன்னார். நான் அதை ட்ரெயில் ஓட்டி பார்க்க வேண்டும் என்று சொல்லி டிரைவர் கேட்டார். நீங்கள் இப்பொழுது அதை ஓட்டுவது சரியாக இருக்காது, எல்லா வேலையும் முடிந்த பிறகு ஓட்டுங்கள் என்று சொன்னார். ஆனாலும் அந்த டிரைவர், நான் பல வருடம் சர்வீஸ் உள்ளவன், வண்டி எப்படி இருக்கிறது, எவ்வளவு வேலை பார்த்திருக்கிறீர்கள் என்பதை நான் கொஞ்ச தூரம் ஓட்டி பார்த்து விட்டு கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய முதலாளியுடைய வண்டியை எடுத்துக்கொண்டு அந்த பந்தய மைதானத்துக்குள்ளே அதை கொஞ்ச தூரம் ஓட்டி சென்றார். அது வேகம் எப்படி எடுக்கிறது, எப்படி திருப்பத்திலே திரும்புகிறது என்பதெல்லாம் பரிசோதித்து பார்த்தார். கடைசியாக அதை கொஞ்ச தூரம் வேகமாக ஓட்டிவிட்டு திரும்பி கொண்டு வந்து பணிமனையிலே நிறுத்தும் போது அதை இவர் நினைத்தபடி நிற்காமல் எதிரே இருந்த மற்றொரு கார் அந்த ஷெட்டு சோறு எல்லாவற்றின் மீதும் மோதி நின்றது. அப்பொழுது அந்த இன்ஜினியர் வேகமாக ஓடி வந்து சொன்னார், நான் தான் சொன்னேனே, அதில் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கிறது என்று சொன்னேனே, நீங்கள் அதை கேட்காமல் அதை எடுத்துச் சென்றீர்களே. அந்த கொஞ்ச வேலை என்பது பிரேக்கில் தான் இருக்கிறது, அது இன்னும் கொஞ்சம் சரி செய்யப்பட வேண்டும். அதற்குள் நீங்கள் நான் சொல்லியும் கேளாமல் எடுத்துக்கொண்டு சென்று இப்படி சேதப்படுத்தி விட்டீர்களே என்று சொன்னார். ஆம், அதைத்தான் வெளிநாட்டிலே ஒரு பழமொழி உண்டு, கோபக்காரன் பிரேக் இல்லாத பந்தயக்கார் போல் இருக்கிறான். அவனுக்கு எல்லாம் உண்டு, வேகம் உண்டு, விவேகம் மட்டும் இல்லை. எங்கே நிறுத்த வேண்டும், எங்கே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது தெரியாது. எனவே அவன் தனக்குத்தானே சேதாரங்களை வரவழைத்துக் கொள்கிறான், மற்றவர்களுக்கும் சேதாரத்தை ஏற்படுத்துகிறான். எனவே கோபக்காரன் பிரேக் இல்லாத பந்தயக்கார் என்று சொல்வார்கள். நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும், லச்சையை மூடுகிறவனோ விவேகி. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு நாலு, உக்கிரகம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது. யாக்கோபு ஒன்னு இருபது, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. நாம் கோபத்தை கட்டுப்படுத்த தவறுகிறவன் அவன் மிகுந்த வேதனைகளுக்குள்ளாவான், அநேகரை மிகுந்த வேதனைக்குட்படுத்துவான். எனவே நாம் மனதை அடக்கி கர்த்தருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து கோபதாபங்களை விட்டு அவருக்கு முன்பாக செம்மையான வழியில் நடப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.